ஆசைகள் நிறைவேறாத போது கோபம் அதிகமாகிறது. ஆசைகள் நிறைவேறினால் பேராசை அதிகமாகிறது. எனவே வாழ்க்கையின் எந்த விதமான சூழ்நிலையிலும் பொறுமையாக இருப்பது நல்லது. அழுத வரை போதும், இனி ஆனந்தமாக இரு. என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும், கவலைப்படாதே. யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள். நான் உன்னுடன் இருக்கும் வரை யார் கையையும் நீ எதிர்பார்த்து நிற்க தேவையில்லை. என் கரங்கள் என்றும் உன்னை பிடித்திருக்கும். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என யாரிடமும் சொல்லி அழாதே. ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் நான் தருவேன். உன் நிலை கண்டு கை கொட்டி சிரித்தவர்களை கை தட்டி பாராட்ட வைப்பவேன். கடினமான காலங்களில் சில சமயம் சற்று நிதானமாக சரியான முடிவை எடுக்கும் பட்சத்தில் அனைத்தும் வெற்றியாக அமையும். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்காதே.